ஆத்மா நமஸ்காரம். கணேசண்ணா, தேகம்னா என்ன, அது சம்பந்தமான ஒரு பதிவு கேட்டிருந்தீங்க. இந்த தேகம்னா என்ன அப்படின்றத நம்ம உண்மையிலே தரவர புரிஞ்சிக்கணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் தேகம்னா என்ன அப்படின்னா இந்த உடல் தான் அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். சாமி அதை வந்து ஏன் தேகம்னா உடல் அல்ல, அது நமக்குள்ளே இருக்க ஜீவசக்தியான வாயு அப்படி சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அது எப்படி அழியுது அப்படின்ற தன்மையை நம்ம உணரணுன்றதுக்கு தான் அதை சொல்கிறாரு. முதல்ல நாம் ஒரு கருத்தில் இருந்து வெளி வந்தால்தான் அடுத்த கருத்து நமக்கு புரியும். அதனால் இது வரைக்கும் நம்ம இந்த உடலை தான் தேகம்னு நினச்சிட்டு இருக்கும்போது சாமி வந்து தேகம் அதல்ல, தேகம் வந்து அழியக்கூடியது, உடல் வந்து அழியாத்தன்மை உள்ளதுன்னு சொல்கிறாரு. அப்போ நமக்கே வியப்பாக இருக்குது, அது எப்படி உடல் வந்து அழியாத்தன்மைக்கு போகும்? செத்து போயிட்டால் அதை கொண்டு போய் எரிச்சிடுறாங்க, புதைச்சிட்றாங்க, அது எப்படியும் அழுகி தானே செத்து தானே போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சாமி அதுக்கு எவ்வளோ அழகான உதாரணங்கள்லாம் சொல்கிறாரு. இந்த உடலை அழிக்காமல் நம்ம காப்பாற்றினோம்னா 10,000 20,000 வருஷம் கூட வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு தான் என்ன சொல்கிறாரு, இந்த மியூசியத்தில் கொண்டு போய் இந்த உடலை ஒரு திராவகத்தில் போட்டு பாதுகாத்தோம்னா 10,000 வருஷம் வரைக்கும் இந்த உடலை அழியாமல் பாதுகாக்கலான்றாரு. அதெல்லாம் நமக்கு தெரியலனாலும் இந்த கடலில் பிடிக்கக்கூடிய இந்த சுறா மீன்கள் இருக்கு இல்லையா, அந்த சுறா மீன்களில் கூட பார்த்திங்கன்னா உப்பு கண்டம் போட்டு அதை உப்பில் போட்டு நல்லா ஊற வச்சு அதை வந்து 1000 வருஷம் கணக்காக வச்சு சாப்பிடுவாங்களாம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உடலை வந்து நீ பாதுகாக்கணும்னா நல்லா ஈஸியாக பாதுகாத்தரலாம், அது அழியாது. அது வந்து பிரமிடு இந்த மாதிரி விஷயங்கள்லையும் நடக்கிறது உண்டு. இந்த உடலை பாதுகாத்தோன்னா 3000 வருஷம் கழித்து தோண்டி பார்த்தா கூட இந்த உடல் அப்படி இருக்கும். அதனால் இந்த உடல் அழிகிற தன்மை இல்லை. அப்படி இருந்தால் ஏன் மனிதன் இறக்குறான் அப்படின்னு கேட்டால், அழிகிற தன்மை ஒன்று நமக்குள்ளே இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு பேர் தேகம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் சாமி ஜீவன்னு ஒன்று இருக்குது, உடல்னு ஒன்று இருக்குது, நடுவில் எதுக்கு தேகம்னு ஒன்று கொண்டு வர்றாரு? அந்த இடம் தான் நம்ம கொஞ்சம் தெளிவாக யோசிக்கணும். இந்த உடலில் ஜீவன் வந்து சஞ்சரிச்சிருக்கு இந்த உடலுக்குள்ளே. ஆனால் இந்த ரெண்டுக்கும் ஒரு தொழில் நடக்கணும். அப்போ தான் இந்த இயக்கம் வந்து இயங்கும். ஜீவனும் இயங்க முடியும், உடலும் இயங்க முடியும். இந்த இயக்கத்தை வந்து அது ஜீவசக்தியான வாயுவாக மாறி இயங்கிட்டுருக்கு ஜீவன்.
அப்போ அந்த இயக்கத்துக்கு பேர் வந்து சாமி என்ன சொல்கிறாருன்னா அது தேகம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த தேகம் என்னவா இருக்குது நமக்குள்ள அப்படின்னு கேட்டால் எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது தகைக்கின்றது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது எரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நாளடைவில் நாம் என்ன பண்ணுறோம்னா அதை செலவழித்து அதை காலி பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஜீவனுக்கு வேலை இல்லாமல் போயிட்டு அது வெளியேறிடுது. அப்போ ஜீவனும் வெளியேறிடுது, உடலும் பார்த்தா இங்கே மண்ணில் எங்கேயாவது விழுந்து கிடக்கு. அப்போ இந்த இடப்பட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த தேகம் இருக்கு இல்லையா, அந்த தேகத்தை விட்டுட்டா வாழ்க்கையே இல்லை அப்படின்றது தான் இதில் தீர்மானிக்கப்படுது. அப்போ இந்த தேகம் நமக்குள்ளே என்னவா செயல்பட்டுருக்குன்னா அது மூன்று வகையான தேகமாக செயல்பட்டுருக்குன்னு சாமி சொல்கிறாரு. அதில் ஒன்று தான் சொல்கிறாரு, காரண தேகம் அப்படின்னு சொல்லி இந்த உடலை குறிக்கிறாரு. அதாவது உடலை குறிக்கிடலை, இந்த உடலை இயக்கத்துக்கு நடக்கிற ஒரு தேகம் ஒன்று இருக்குது, சூட்சும தேகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஸ்தூல தேகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஸ்தூல தேகத்துக்கு பேர் தான் ஜீவன், சூட்சும தேகம்ன்றதுக்கு பேர் தான் மனம், காரண தேகம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த உடலை இயக்கிட்டு இருக்கிறது. இப்போ இந்த மூணு தேகமும் நமக்குள்ளே இருக்குது அப்படின்றத வந்து நாம் ஃபஸ்ட்டு உணரணும். அது வந்து எப்படி நம்ம உணர முடியும் அப்படின்னு கேட்டால், இப்போ நாம் இயங்குறது எல்லாமே வந்து ஒரு ஸ்மெல்லை நம்ம வெளியே இருந்து எடுக்கிறோம் ஒரு வாசனைகளை அப்படின்னு சொன்னால், இந்த தேகமானது தான் அந்த வாசனையை கொண்டு வந்து நமக்குள்ளே சேர்க்குது. ஒரு சவுண்டு கேட்குறோம் அப்படின்னா இந்த தேகம்தான் அந்த சவுண்டை கொண்டு வந்து நமக்குள்ளே சேர்க்குது. நாம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த தேகம்தான் அந்த விஷயனை கொண்டு வந்து நமக்குள்ளே ஒளிபரப்புது. அப்போ இந்த தேகம் என்னவா இருக்குன்னு கேட்டால் அது எரியிற தன்மையாக இருக்குது, நீர்த்தன்மையாக இருக்குது, ஓடுற தன்மையாக இருக்குது, அழியிற தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி மெலிந்து மெலிந்து சூனித்து சூனித்து அப்படின்லாம் சொல்கிறாரு. அப்போ இந்த தேகம் என்னன்னா அது ஒரு பெரிய அக்கினி திராவகம், ஜீவன்லேருந்து பிறந்த ஒரு அக்கினி திராவகம். அதுக்கு ஜீவசக்தி அப்படின்னு சொல்கிறாரு சாமி. ஜீவசக்தியான வாயுவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அக்கினியிலிருந்து வரக்கூடிய வாயு தான் ஜீவசக்தியான வாயு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மூணு தேகத்தையும் நம்ம உணரணும்னா எப்படி உணரணும்னா, இப்போ நாம் இயங்கிட்டு இருக்கோம், நம்ம பார்க்குறோம், கேட்குறோம், மற்ற செயல்கள் செய்கிறோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு இதுதான் வந்து உதவி பண்ணுது. ஆனால் அது நமக்கு தெரியல.
இதை வந்து நாம் என்ன பண்ணுறோன்னா, நைட்டு படுக்கும்போது இந்த உடலில் பரவி இருக்க தேகத்தை வந்து ஆஃப் பண்ணுறோம். அப்போ நமக்கு வந்து தூக்கம் வந்துடுது. தூக்கம் வந்தாலும் உடனே நம்ம தூங்கிறதில்ல. பழைய நினைவுகளெல்லாம் ஓட்டி பார்த்து அங்கே ஒரு தேகம் எடுக்கிறோம். அதுதான் சூட்சும தேகம். அதுக்கு பேர் கனவு அப்படின்னு நம்ம வச்சுட்டோம். இப்போ இந்த கனவுல பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போவீங்க, வருவீங்க, எல்லாரையும் பார்ப்பீங்க, அவங்களோட பேசுவீங்க, எல்லாமே செயல்பாட்டை கொண்டு வருவீங்க. ஆனால் கனவுல நம்மளை நம்ம பார்ப்போமா அப்படின்னு பார்த்தா பார்க்க மாட்டோம். ஏன்னா நாம தான் அந்த தேகமாக மாறி உள்ள இருக்கோம். அதனால் நம்ம கண்ணுக்கு நாம் தெரிய மாட்டோம். ஆனால் மற்ற எல்லா பொருளும் தெரியும், எல்லா மனிதர்களும் தெரியும், அவர்கள் பேசுகிறது, அவர் கேட்கறது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய அனுபவமாக கனவுல தெரியும். அப்போ அந்த தேகத்துக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் சூட்சும தேகம். அதாவது இந்த தேகத்தில் உலா முடியல இந்த உடலில் அப்படின்னும்போது அந்த தேகம் என்ன பண்ணுது, சூட்சமாக ஒரு தேகம் எடுத்து அங்கே சுற்ற ஆரம்பிக்குது. அதையும் போய் சுற்றிட்டு அது என்ன பண்ணுதுன்னா, அது நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் உண்மையான ஜீவனில் போய் ஒடுங்கிடுது. அந்த உண்மையான ஜீவனில் போய் ஒடுங்கும்போது நாம் தூங்குறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த தூக்கத்தில் நாம் எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், எந்த ஒரு விஷயமும் உணர்வும் நமக்கு இல்லை. அப்போது இந்த தேகம் என்ன ஆகிடுதுன்னா ஜீவனோட போய் ஒன்றிடுது. அப்போ ஒன்றும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே ஒன்றுமே தெரியாமல் ஒரு சூனிய பதவியாக, ஒரு சூனியம் மாதிரி நம்ம இருக்கோம். அதை விழிச்ச உடனே நம்ம என்ன சொல்கிறோம், இது வரைக்கும் தூங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை சொல்லி அந்த நிலைமையை நம்ம விட்டுட்டு மறுபடியும் இயல்பு நிலைமைக்கு வந்துடுறோம். இது யார் பண்ணிகிட்டு இருக்கிறதுனா இந்த தேகம் தான் பண்ணிகிட்ருக்கு. அதனால் சாமி என்ன சொல்கிறாருன்னா, தேகம்னா இதுதான் தேகம், நீங்கள் உடல் நினச்சிட்டு இருக்கிறது அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல சாமி சொல்கிற விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணணும் முதல்ல நம்ம. ஏன்னா அவர் ஆராய்ச்சி பண்ணி தான் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரு, ஏதோ வந்து சொல்லணும் அப்படின்னு இல்லை. ஆனால் நாம் ஆராய்ச்சி இல்லாமல் தான் ரொம்ப விஷயங்களை உண்மைன்னு ஒத்துட்ருக்கோம். அப்போ சாமி சொல்கிறது உண்மையாக இருக்கும், அவர் வந்து பெரிய தீர்க்கதரிசி ஞானி, அவர் கண்டுபிடிச்சி தான் சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது அதை முழுமையாக நம்ம ஒத்துக்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணோம்னா, பழைய நினைவுகள் இருக்கு இல்லையா, நாம் இது வரைக்கும் உண்மைன்னு நினச்சிட்டு இருந்ததெல்லாம் பொய் அப்படின்னா அதை அடுத்த கணமே விட்டுடணும். விட்டுட்டு சாமி உண்மையை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை மட்டுமே நாம் நம்ப தொடங்கணும். எந்த ஒரு விஷயம் நம்ம உணர்வுக்கு நம்ப தொடங்குறோமோ அப்போ தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ இந்த தேகத்தோட வேலையெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் யாருமே உணரலைன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, சாமி வந்து சொன்னதை அவங்கவுங்க கேட்டிருப்பாங்களே ஒழிய அதை முழுமையாக நம்பியிருப்பாங்களா அல்லது முழுமையாக அதில் பயணிச்சிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மி.
அது சாமி ஒரு கட்டத்தில் கூட சொல்கிறாரு, நாம் சொல்வதை முழுமையாக நீ நம்பியிருந்தானால் உமக்கு ஏது கர்மம், உமக்கு ஏது பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சாமி சொல்கிறாருன்னா கூட அதை நம்ம முழுமையை நம்புறதில்லை. ஏன்னா முழுமையாக நம்பினாதான் நமக்கு மாற்றம் வந்துடுமே. அதனால் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நாம் ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் ஆகிருப்போம், அதுலேருந்து வெளியே வந்துடணும். வெளியே வந்து சாமி என்ன சொல்கிறாரு, அவர் கருத்து என்ன, அவர் ஏன் வந்து உடல் தேகம் சொல்லி வர்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஒரு கோமாவில் இருக்கிறவனுக்கு உடல் இருக்கும், ஆனால் அதை இயக்கிறதுக்கு என்ன வேணும்னா தேகம் வேணும். உங்களுக்கு சிந்திக்கணும்னாலுமே முதல்ல வந்து ஒரு ஆழ்ந்த அக்கினி வேணும். தவம் பண்ணணுன்னாலும் அக்கினி வேணும், பேசணுன்னாலும் அக்கினி வேணும். அப்போ அந்த தேகம்லாம் என்னவா செயல்பட்டுட்டு இருக்குன்னா அது அக்கினியாகவும் வாயுவாகவும் செயல்பட்டுட்டு இருக்கு. அது ஒரு பெரிய திராவக சக்தி. அது அதை தான் நம்மளை என்ன சொல்கிறேன்னா, பார்த்து நீங்கள் அதை அழிச்சிட்ருக்கீங்க, கேட்டு அழிச்சிட்ருக்கீங்க, பேசி அழிச்சிட்ருக்கீங்க. இத்தனை செயலையும் நிறுத்தி நாம் அதை தியானிக்கும் போது, அதாவது அதை ஒன்று திரட்டும் போது அது ஒரு பெரிய சக்தியாகி ஜீவனோடு அது இணைஞ்சி அந்த ஜீவனை கரை ஏற்றுறதுக்கு தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. இப்போ ஜீவன் நம்மளை விட்டு வெளியே போனால் ஜீவன் தான் உயர்ந்த பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவன் தான் ஈஸ்வரன் கூட சாமி சொல்கிறாரு. அப்போ இந்த ஜீவன் தான் நம்ம இறக்கும்போது இந்த உடலை விட்டு போயிடுதில்ல. அப்போ போனால் அந்த ஜீவன் போய் எங்கேருந்து வந்ததோ அந்த இடத்துல கரை சேர்ந்துடணும்ல, அது ஏன் சேரலை? அப்போது அந்த இடம் நம்ம நல்லா யோசிக்கணும். ஒரு பொருள் உடலில் வந்து ஒரு ஜீவன் தங்குது, உடல் தான் செத்து போயிட்டோம். செத்து போனால் ஜீவன் வந்து அது வந்த இடத்துக்கு அது போய் சேர வேண்டியது தானே. அப்போ என்ன மோட்சம்னு ஒரு விஷயத்துக்கு நம்ம ஏன் பாடுபடணும்? அப்போ செத்து போன ஆன்மாக்கள்லாம் இங்கே பேய் அலையுது, ஆவி அலையுதுன்னெலாம் பெரியவங்க சொல்கிறாங்க. அது கண்ணார நம்ம கண்டதும் உண்டு. அப்போ இந்த மாதிரி அலையிறதுலாம் எதுக்காக? அப்போ என்னன்னா, ஜீவன் ஏதோ பதிவுகளோடு வந்து இங்கே இயங்கிட்டுருக்கு. அந்த விண்வெளி பதிவுகள் அதுக்கு தெரியல, நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்ற ஒரு விஷயமும் அந்த பதிவுகளும் அதுக்கு தெரியாத ஒரு பட்சத்தினால தான் அது இங்கேயே உலாவிட்டுருக்கு. அதுக்காக கொடுக்கப்பட்டது தான் இந்த அற்புதமான உடல். அதை இயக்கிறது தான் மனம், இந்த ஜீவசக்தியான வாயு, இந்த தேகம், இதெல்லாமே வந்து அந்த ஜீவனுக்கு உணர்த்த தான். ஆனால் நம்ம உணராமல் என்ன ஆகிடுது, இறந்து போயிடும். அதனால் மறுபடியும் அதுக்கு அந்த பதிவுகளோடையே இங்கே சுற்றிட்டு இருக்கு, இந்த உலக பதிவுகளோடையே. அதனால் அதுக்கு மீண்டும் ஒரு பிறவி. சரி, அந்த பிறவிலையாவது ஜீவன் நீ வந்து பரம்பொருளோட சேர்ந்தது, நீ வந்து பரம்பொருளை நோக்கி பயணம் பண்ணுன்னு சொல்லி ஜீவனுக்கு ஒரு விஷயத்தை காமிச்சு கொடுத்துருந்தோம்னா கூட அது அங்கே பயணிக்கும்.
ஆனால் நம்ம அப்படி காமிச்சு கொடுக்காததுனால அது என்ன பண்ணுதுன்னா பழைய நினைவுகளை வச்சு தான் மறுபடியும் பிறக்குது. பிறப்புக்கு காரணமே ஆசைன்றது என்னென்னா ஜீவனோட மறுபடியும் போய் ஆசைகள் ஒட்டிக்குது. அதனால தான் அது இங்கேயே சுற்றிட்டு இருக்கு. தனிமையாக போகிறோம் உடலில் பூந்துடுது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தவன் தனிமையில் போனான்னா அவன் உடலில் இன்னொரு ஆன்மா பூந்துச்சுப்பா, அது ரெண்டு வேலை செய்யுதுப்பா அப்படின்னு சொல்லுவான். ஆமாம், ஒரு பொருளில் ரெண்டு ஜீவன் இணங்கும் போது ரெண்டு வேலை செய்யும்போது அது குழப்படியான வேலையாகிடுது. இது நம்ம பார்த்துருப்போம். அப்போ அந்த மாதிரி ஜீவனுக்கு வந்து நம்ம ஒரு தெளிவை கொடுக்கணும். அந்த தெளிவுக்கு தான் சாமி வந்து வித்தையும் சித்த வேதத்தையும் நமக்கு கொடுத்தாரு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தெளிவர ஒரு ஒரு விஷயங்களையும் பார்க்கவும் ஞானத்தை பற்றி கேட்கவும் நம்ம செயல்படணும். புரிதல் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜீவன் கரையேற ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் விஷயம். புரிதலோடு தியானம் பண்ணோம்னா தியானம் கை கூடிடும். அதனால் சாமி என்ன சொல்கிறாரு, பர்டிகுலராக ஒரு விஷயத்தை உடைக்கிறாரு. ஏன்னா சாமி ஒரு அபிப்பிராயத்திலே ஒரு கேள்வி கேட்டுட்ருப்பார். அப்போ என்ன பண்ணுவார், அவரை வச்சு அந்த விஷயம் தவறுன்னு ஒத்துக்க வைப்பார். ஒத்துக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி ஒரு விஷயத்த சொல்வார். அதனால் நாம் இங்கே கண்டது, இங்கே பேசிகிட்டு இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா பொய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது பொய்யா உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம தான் ஆராய்ச்சி கொண்டு போய் ஆமாம் இது முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிற பட்சத்தில் தான் தியானங்கள் வந்து பெரிதாக கை கூடும். அதுதான் இந்த தேகத்தோட ஒரு பெரிய விஷயம். இந்த தேகத்தை தான் நம்ம பாதுகாக்கணும். நம்ம படிக்கிறோம் அப்படின்னும் போது ஒரு விளக்கேற்றி வச்சு படிப்போம். ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ படிப்போம். இந்த படிப்பில் நமக்கு ஒரு அறிவு வந்திருக்கும். அந்த அறிவு அங்கே வந்து அந்த விளக்கு என்ன பண்ணோன்னா ஒரு பிரகாசத்தை உண்டு பண்ணி நமக்கு படிக்க உதவி பண்ணியிருக்கோம். அதன் மூலயமா படிச்சிருப்போம். சரி, எழுந்திரிச்சு போய் விளக்க பார்க்கலான்னு பார்த்தா அங்கே ஒரு அழிவு நடந்திருக்கும். அது என்ன அழிவு? அதை திரி எரிஞ்சிருக்கும், அங்கே இருக்க எண்ணெய் காலியாகிருக்கும். அப்போ பாருங்கள், ஒரு அழிவு அழிஞ்சி அதில் ஒரு பிரகாசம் வந்து தான் நமக்கு வந்து உதவி பண்ணுது. இது போல தான் நாமளும் இங்கே இயங்க நமக்கு உள்ளே வந்து ஒரு பிரகாச வஸ்து இருக்குன்னு சாமி சொல்கிறார். அந்த பிரகாச வஸ்து எரிஞ்சி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை எரித்து அழித்து தான் நாம் ஒரு தொழிலை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறோம், அல்லது பிள்ளைக்குட்டியை காப்பாற்றுறோம், இல்லைன்னா ஒருத்தருக்கு பாடம் எடுக்கிறோம், இல்லைன்னா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு உதவியை பண்ணுறோம். இதெல்லாம் எதில் நடக்குதுன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேகம் அழிஞ்சு தான் இந்த விஷயங்களை செஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த அழிவில் இருந்து நாம் மீளணும் அப்படின்றது தான் முக்தி. அப்போ இந்த அழிவுலேருந்து நம்ம மீண்டா போதுமா, இந்த சங்கதிகளை காப்பாற்ற வேண்டாமா, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டாமான்லாம் கேட்டால் அதை பக்குவமாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். அவங்களையும் காப்பாற்றி நம்மளையும் காப்பாற்றிக்கணும். ஆனால் பெரும்பாலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அவர்களை தான் காப்பாற்றி விடுவோம், நம்ம அழிஞ்சிடுவோம். சரி, அவர்களை காப்பாற்றி விடுறோமே, அவர்களாவது நிரந்தரமாக காப்பாற்றி விட்டுடுறோமா? இல்லை, அவங்களும் குறிப்பிட்ட காலகட்டங்களை அழிஞ்சிடுறாங்க. அவங்க ஒரு சங்கதிகளை பிறக்க வச்சு, சரி அந்த சங்கதிகள் அது பிழைக்குதான்னு பார்த்தா அதுவும் அழிஞ்சு போகுது. அப்போ வாழடி வாழையாக அழிஞ்சிட்டு போகிறோம். அப்போ எல்லாம் அழிஞ்சிட்டு போகும்போது யாராவது ஒருத்தர் தான் நின்று ஏன் அழியணும், நாம் தப்பிச்சு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்தில் இறங்கி நம்ம வந்து தவம் பண்ணி தப்பிக்கணும். இதை தான் சாமி ஆராய்ச்சி கொண்டு போய் மரணம்னா எதனால நடக்குது, ஓ இதெல்லாம் தடுத்தா மரணம் இல்லை போல இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி தான் நம்மளை இப்படியெல்லாம் வித்தை செய்ய சொல்லி இந்த வித்தையை கொடுத்துருக்காரு. அதன் மூலிமா நம்ம இந்த வித்தையை கையாண்டோம்னா நமக்கு மரணம் இருக்காது. இந்த தேகத்தை வந்து நாம் நினச்சபடி காப்பாற்றிடலாம் அப்படின்றது தான் இந்த தேகத்தில் வந்து அவ்வளோ விஷயங்கள் சாமி சொல்லியிருக்காரு. நான் சொன்னது கம்மி தான், அதில் இன்னும் எடுத்து பார்த்தா ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். இருந்தாலும் பதிவுகள் பெருசாக போகும், அது நண்பர்கள் கேட்கறதுக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்றதுனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. அடுத்த பதிவில் வேறு ஏதாவது உங்களுக்கு இது போல் உபயோகரமான சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, நம்ம அதை பற்றியும் ஒரு பதிவு போடுவோம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இந்த கேள்வி எழுப்பிய உங்களுக்கும் நமஸ்காரம்.